ஆதி காலத்துல மனிதன் கூட்டங்கூட்டமாக வாழ்ந்துட்டு வந்தான். கருத்து வேறுபாடுகள் அதிகமாக தனித்தனி கூட்டங்கள் அதிகமாகி புது சமூகங்கள் உருவாச்சு. அவரவர்கள் விளைவித்த பொருட்களை அவங்களே பயன்படுத்திக்கிட்டு தற்சார்பு வாழ்க்கை வாழ்ந்து வந்தாங்க. தேவை அதிகமாச்சு அல்லது உற்பத்தி குறைஞ்சுது. அப்போது பிற சமூகங்கள்கிட்ட இருந்து பொருட்கள் தேவைப்பட்டுச்சு. பண்டமாற்று முறைன்னு சொல்லப்படுற பார்ட்டர் சிஸ்டம் மூலமாக பொருட்களை பரிமாறிக்கொண்டாங்க. ஆனால் பண்டமாற்று முறையை பின்பற்றும் போது கணக்கு சரியாக வரலை. கொடுக்கல் வாங்கல்ல நிறைய சிரமம் இருந்துச்சு. அதன் பிறகு உலோகங்களை பரிமாற்றத்துக்கு மனிதர்கள் பயன்படுத்திக்க ஆரம்பித்தாங்க. அதற்கு அடுத்து தங்கம் வந்துச்சு. அதுக்கு பிறகு நாணயங்கள் தோன்றுச்சு. தாள்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு உறுதி பத்திரங்கள் வந்துச்சு. அதன் பிறகுதான் இப்போ நம்ம பயன்படுத்துகிற தாள் வடிவிலான பேப்பர் கரன்சிகள் உருவாச்சு. பேப்பர் கரன்சிலிருந்து இன்னைக்கு டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டுன்னு சொல்கிற பிளாஸ்டிக் கரன்சிகளுக்கு வந்துட்டோம். அதுலேயும் அட்வான்ஸ்டாக யூபிஐக்கோ ஜிபே, ஃபோன்பேன்னு சொல்லப்படுற மின்னணு பரிமாற்றத்துக்கு மாறிக்கிட்டு வரோம். ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்மக்கிட்ட வந்து எதிர்காலத்தில் நாணயங்கள், நோட்டுகள்லாம் இருக்காது, எதிர்காலத்தில் மெஷின்கள் மூலியமாக தான் பணம் அனுப்புவாங்கன்னு யாராச்சும் சொல்லியிருந்தா அவங்களுக்கு மண்டையில் கோளாறுன்னு சொல்லியிருப்போம். அதுவே இன்னைக்கு யாராவது வந்து பணத்தை தொட்டு பார்த்து பயன்படுத்தின கடைசி தலைமுறை நம்ம தான், எதிர்காலத்தில் எல்லாமே டிஜிட்டலாக தான் இருக்க போகுதுன்னு சொன்னால் நம்புறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஆனால் இதுதான் யதார்த்தம். சரி, டிஜிட்டல் கரன்சின்னு போகும்போது ஹேக்கிங் போன்ற நிறைய சவால்கள் இருக்குது. அது இல்லாமல் பணம் ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இடையே நிறைய ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கியிருக்கு. டிஜிட்டல் கரன்சின்னு வரும்போது இதையெல்லாம் சரி செய்கிற ஒரு அட்வான்ஸ்டு டெக்னாலஜி தேவைப்படுது. இதற்கு இடையில் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு உலகம் மிகப்பெரிய பொருளாதார சீரழிவை சந்திச்சுது. பல காரணங்கள் இதுக்கு பின்னாடி இருந்தாலும் முக்கியமான காரணம் பணத்தோட கண்ட்ரோல் ஒரு சிலர்கிட்ட இருந்தது தான். இதை சரி செய்யும் முயற்சியாக ரெண்டாயிரத்தி எட்டில் பிறந்த Crypto currency தான் பிட்காயின். பாதுகாப்பான, யாராலையும் ஹேக் செய்ய முடியாத அன்ஹேக்கபிள் டெக்னாலஜியான பிளாக் செயின் டெக்னாலஜி மூலமாக தான் பிட்காயின் இந்த உலகத்துக்கு அறிமுகம் செய்யப்பட்டது. பிளாக் செயின் டெக்னாலஜியோட ஒரு குழந்தை தான் Crypto currency. சரியாக முறைப்படுத்தப்பட்ட கிரிப்டோ கரன்சிகளோட சிறப்பு என்னன்னா, இதை எந்த தனி நபரோ அமைப்போ கட்டுப்படுத்த முடியாது. ரெண்டாயிரத்தி எட்டில் அறிமுகமான முதல் கிரிப்டோ கரன்சிக்கு பெயர் தான் பிட்காயின்.
ஒரு கதை சொல்லிட்டேன் சார்.
Crypto கரன்சின்ற வார்த்தை இன்னைக்கு ரொம்ப பிரபலமாக ஆயிருச்சு. நம்ம எல்லாரும் சகஜமாக கேள்விப்பட ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் கிரிப்டோன்ற விஷயம் எப்போ பிறந்துச்சு, எதன் காரணமாக அது வந்துச்சு, எதன் அடிப்படையில் அது வளர ஆரம்பிச்சது, ஒரே நாளில் மக்கள் ஏற்றுக்கிட்டாங்களா, அது எப்படி படிப்படியாக வளர்ந்தது, என்னென்ன காரணங்கள் கிரிப்டோ கரன்சின்ற விஷயம் பிட்காயின் இவ்வளோ பெரிய அளவுக்கு பூம் ஆகிறதுக்கு காரணமாக இருந்தது, அது ஒரு சுவாரஸ்யமான கதை. அந்த கதையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு உலகம் மிகப்பெரிய பொருளாதார சீரழிவை சந்திக்கிறது. அமெரிக்க நிதித்துறை நிறுவனங்கள் செய்த பிழையால் பல வங்கிகள் திவாலாகின்றன. அமெரிக்காவின் நான்காவது மிகப்பெரிய முதலீட்டு வங்கியான லீமன் பிரதர்ஸ் திவாலாகிறது. பலர் வேலையை இழக்கிறார்கள். அமெரிக்க பொருளாதாரத்தை மையமாக வைத்து இயங்கும் உலக பொருளாதாரம் ஆட்டம் காண்கிறது. அப்பாவி மக்கள் உலகம் முழுக்க பாதிப்படைகிறார்கள்.
காரணம் ஹவுஸ் லோன் பபுள். வரையறை பார்க்காமல் கடன் கொடுக்க மக்களும் அதை வாங்கி வீடு வாங்கிய பின் கடனை திருப்ப செலுத்த முடியாமல் வீடும் கைவிட்டு போக, வாங்க ஆள் இல்லாமல் அந்த வீட்டின் மதிப்பும் குறைய வங்கிகள் தள்ளாடி திவாலாகிறது. இதுவரை இருந்தது போதும், இனி இப்படி இருக்க முடியாது என்ற நிலையில்தான் புரட்சி வெடிக்கிறது. அப்படி இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு உலக பொருளாதார சீரழிவை பார்த்து பொறுக்க முடியாமல் இனி இப்படி நடக்கக்கூடாது, இதற்கு ஒரு தீர்வு தேவை என்று தனிநபர் ஒருவர் முடிவெடுக்கிறார். அவரது புனைப்பெயர் சதோஷி நாகமோட்டோ. வங்கி அமைப்பு முறையில் இருக்கும் சிக்கலை தவிர்த்து யாரும் தவறு செய்ய முடியாதபடி, எந்த தனிநபரோ அமைப்போ அரசாங்கமோ உரிமை கொண்டாட முடியாதபடி வங்கிகள் இல்லாமல் இணையதளம் மூலமாக மட்டுமே பரிவர்த்தனை செய்யக்கூடிய பணத்தை உருவாக்கப் போவதாக இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பிட்காயின் டாட் ஓஆர்ஜி என்ற இணையதளத்தில் அவர் தெரிவிக்கிறார். இது எப்படி இருக்கும், எப்படி இயங்கும் என்பதை பக்கம் பக்கமாக அதில் விளக்கியிருந்தார். அதைத்தான் நாம் இன்று பிட்காயின் ஒயிட் பேப்பர் என்கிறோம். இந்த திட்டம் இன்னும் சில புரோகிராமர்கள் துணையோடு முடிக்கப்பட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி ஒன்பது அன்று பிட்காயின் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படுகிறது. அன்று அதனுடைய சந்தை மதிப்பு பார்க்கும் பொழுது ஏறத்தாழ நாற்பத்தாறு ரூபாய் கொடுத்தால் ஆயிரத்தி முன்னூறு பிட்காயின்கள் கிடைக்கும். யாருக்கும் பெரிய அறிமுகம் இல்லாமல் யாரோ அங்கே இங்கே என சிலர் பிட்காயினை வாங்கி கொண்டிருந்தனர். பணம் என்றால் எல்லோருக்கும் அறிமுகம் இருக்க வேண்டும், அதனை கொடுத்து பொருளை வாங்க வேண்டும் அல்லவா? பிட்காயினுக்கு இது தேவைப்பட்டது. அதுவும் சீக்கிரமே நடந்தது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு புளோரிடாவில் இருந்த லாஸ்லோ என்னும் நபர் அன்றைய ட்விட்டர் தளத்தில், என்னிடம் பத்தாயிரம் பிட்காயின் உள்ளது, இதை வைத்துக்கொண்டு யாராவது எனக்கு ஒரு பீட்சா வாங்கி தர முடியுமா என்று கேட்க, இதை பார்த்துவிட்டு லண்டனை சேர்ந்த ஜெரமி என்பவர் பத்தாயிரம் பிட்காயின்களை வாங்கி கொண்டு அவருக்கு இரண்டு பீஸாக்களை லாஸ்லோவிற்கு ஆர்டர் செய்கிறார். அதன் மதிப்பு அன்று சுமார் நாற்பத்தோரு டாலர். பிட்காயின் முதல் முதலில் பண பரிவர்த்தனைக்கு பயன்படுத்தப்படுகிறது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மே இருபத்தி ரெண்டு அன்று இந்த நிகழ்வு நடந்தது. அந்த நாளை இன்றும் அதன் நினைவாக பிட்காயின் பீஸா டே என்று வருடந்தோறும் கிரிப்டோ ஆர்வலர்கள் நினைவு கூறுகின்றனர். அமெரிக்காவில் வெகு சிலர் மட்டுமே பிட்காயின் பரிவர்த்தனை செய்து வந்த அந்த நேரத்தில் ஒரு நிறுவனமோ கடைகளோ இப்பரிவர்த்தனைகளை ஏற்றுக்கொண்டால் பிட்காயின் வளர்ச்சி பெறும் என்ற சூழலில் இருந்தது. அதிர்ஷ்டவசமாக மவுண்ட் காக்ஸ் அபிஷியல் என்ற டோக்கியோ நிறுவனம் பிட்காயின் எக்ஸ்சேஞ்ச் ஒன்றை ஆரம்பித்தது. ஏறத்தாழ இது ஒரு பிட்காயின் ஏடிஎம் மாதிரி செயல்பட்டது. இதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இறுதியில் பிட்காயின் விலை ஏறத் தொடங்கியது. அப்போது அதனுடைய சந்தை மதிப்பு நாற்பத்தாறு ரூபாய்க்கு இரண்டு பிட்காயின்கள் கிடைக்கும் வண்ணம் இருந்தது. அதன் பிறகு நடந்த நிகழ்வுதான் பிட்காயின் உச்சத்தை தொட காரணமாக அமைந்தது. விக்கிபீடியா, விக்கிலீக்ஸ் போன்ற இணையதளங்கள் முழுக்க முழுக்க நன்கொடைகளை நம்பியே இயங்குகின்றன. இதில் விக்கிலீக்ஸ் என்பது அரசின் ஊழல்களை, கருப்பு பக்கங்களை மக்களுக்கு அம்பலப்படுத்தி கொண்டிருந்தது. அரசாங்கம் விக்கிலீக்ஸ்க்கான நன்கொடைகளை தடுக்க தொடங்கியது.
அப்போது மக்கள் விக்கிலீக்ஸ்க்கான நன்கொடைகளை அளிக்க வேறு வழிகளை தேட பிட்காயின் யோசனை கை கொடுத்தது. பிட்காயின் மூலம் நன்கொடை அளிக்க தொடங்கினர். அதற்கு பிறகு பிட்காயின் உலக பிரபலமானது. இந்த நிகழ்வை இணையதளத்தில் பிட்காயினை உருவாக்கிய சதோஷி நாகமோட்டோ பின்வருமாறு எழுதுகிறார். விக்கிலீக்ஸ் பெரிய தேனீக்கூட்டை உடைத்து விட்டார்கள். இனி எல்லா தேனீகளும் நம்மை நோக்கித்தான் வரும் என்று. இதுதான் இணையதளத்தில் சதோஷி நாகமோட்டோ எழுதிய கடைசி பதிவு. அதன் பிறகு அவர் இணையதளத்திலிருந்து காணாமல் போகிறார். பிட்காயின் இனி பெரிதாக வளரப்போகிறது என்பதை தெரிந்தே அவர் இணையதளத்தை விட்டு விலகியதாக சிலர் தெரிவிக்கின்றனர். இதற்கு பின் இரண்டு மாதங்கள் கழித்து இணையதளத்தில் சில்க் ரோடு என்னும் இணையதளம் திறக்கப்பட்டது. போதைப் பொருட்களையும் துப்பாக்கிகளையும் வியாபாரம் செய்வதற்காக இத்தளம் செயல்பட்டது. பணப்பரிமாற்றம் செய்வதில் சட்ட சிக்கல்கள் இருந்ததால் பிட்காயின்களை இத்தளம் பயன்படுத்தியதாக காவல்துறையினர் ஊடகங்களில் தெரிவிக்கவே இது பிட்காயினுக்கு இன்னும் விளம்பரத்தை தேடிக் கொடுத்தது. அப்போது பிட்காயினின் சந்தை மதிப்பு ஒரு பிட்காயினுடைய விலை ஐம்பது ரூபாய்க்கு வந்திருந்தது. வேகமாக வளர்ந்து ஜூன் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வாக்கில் பிட்காயினுடைய சந்தை மதிப்பு உயரத்தை தொட ஆரம்பித்தது. அன்று ஒரு பிட்காயினுடைய சந்தை மதிப்பு ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபாய். பொதுவாக பணம் என்றால் நாம் இந்திய ரூபாயையோ அல்லது அமெரிக்க டாலரையோ தான் பணம் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அது உண்மையல்ல. தேவைக்கு பரிமாற்றத்திற்கு எது தேவைப்படுகிறதோ அதுதான் பணம். பணத்தின் பரிணாம வளர்ச்சியை பார்த்தால் இது புரியும். பண்டமாற்று முறையில் தொடங்கி உலோகமாக மாறி தங்க காசாக ஒளிர்ந்து பின்னர் தாள்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு பணத்தாள்களாக அச்சிடப்பட்டு பிளாஸ்டிக் கார்டுகளாக உருமாறி இன்று டிஜிட்டல் மணியாக யூபிஐ, ஜிபே, ஃபோன்பே, பேங்க் டிரான்ஸ்ஃபராக பணம் சுற்றி கொண்டிருக்கிறது. இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, பணம் என்பது ஒரு கான்செப்ட், சிந்தனை, அவ்வளவுதான். இதன் அடுத்த முகம்தான் Crypto currency. இன்று நாம் பயன்படுத்துகிற சம்பளம் என்ற சொல்லை பகுத்து பார்த்தால் உண்மை புரியும். சம்பு கூட்டல் அலம் சம்பளம். சம்பு என்றால் நெல், அலம் என்றால் உப்பு. ஒரு காலத்தில் உப்பையும் நெல்லையும் தான் மாத ஊதியமாக பெற்றுள்ளார்கள் என்பது தமிழ்நாட்டு வரலாறு மட்டுமல்ல, ரோமானிய வரலாறும் நமக்கு சொல்லித் தருகிறது. தேவையின் அடிப்படையில் பிட்காயின் பணமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பிட்காயினுடைய விலை ஏறிக்கொண்டே போவதை பார்த்த சிலர் பிட்காயினை இன்டர்நெட் கோல்டு, அதாவது இணையதளத்தின் தங்கம் என்று பேசத் தொடங்கினர். பிட்காயினை சேர்த்து வைக்க தொடங்கினர். வெறும் எண்களாலான பிட்காயினின் மொத்த எண்ணிக்கை ரெண்டு கோடியே பத்து லட்சம் தான். சமூக வலைத்தளங்களில் பதிவு செய்யப்படும் கமெண்ட்களை எல்லோராலும் பார்க்க முடியும் என்பதைப் போல பிட்காயின் பரிமாற்றங்களை உலகின் யார் வேண்டுமானாலும் பார்க்கலாம். எங்கிருந்து எவ்வளவு பிட்காயின் சென்றுள்ளது என்பதை பார்க்கலாம். ஆனால் அங்கு முகவரி மட்டுமே இருக்கும் என்பதால் யார் யாருக்கு பிட்காயினை அனுப்பினார்கள் என்பதை கண்டுபிடிக்கவே முடியாது. பிட்காயின்களின் சிறப்பு அம்சங்களை பார்த்து வேர்ட்பிரஸ், ரெட்டிட் போன்ற இணையதளங்கள் பிட்காயினை கட்டணங்களாக ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தன. இதனுடைய மதிப்பு கூட கூட ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒரு பிட்காயினுடைய மதிப்பு கிட்டத்தட்ட எண்பத்தி மூணாயிரம் ரூபாயாக இருந்தது.
இன்று ஆக்ஸ்போர்ட், ஹார்வர்ட் போன்ற உலகின் பல முன்னணி பல்கலைக்கழகங்கள் பிட்காயின் போன்ற கிரிப்டோ கரன்சிகளில் கல்வி கட்டணத்தை ஏற்றுக்கொள்கின்றன. உலகின் மிகச்சிறந்த எமிரேட்ஸ் போன்ற விமான நிறுவனங்களில் கிரிப்டோ கரன்சிகளை வைத்து பயணச்சீட்டை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். உலகம் முழுக்க எழுபத்தெட்டு நாடுகளில் முப்பத்தெட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கிரிப்டோ ஏடிஎம்கள் உள்ளன. அமெரிக்காவில் மட்டும் முப்பதாயிரம் Crypto currency ஏடிஎம்கள் உள்ளன. எல் சல்வடார் போன்ற நாடுகள் பிட்காயினை அதிகாரப்பூர்வ நாணயமாகவே அங்கீகரித்துள்ளன. இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இருபத்தி ரெண்டு வாக்கில் பிட்காயினுடைய விலை சுமார் தொண்ணூத்தைந்து லட்சம். வேடிக்கை என்னவென்றால் உலகின் வெறும் ஆறு சதவீத மக்கள் மட்டுமே இத்துறையில் வந்துள்ளனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகுதான் கிரிப்டோ துறை சீரிய வளர்ச்சி பெறும் என்கின்றனர் ஆய்வாளர்கள். உலகின் மிகப்பெரிய பணக்காரர் எலான் மஸ்க் Crypto currency தான் பண பரிவர்த்தனையின் எதிர்காலம் என்கிறார். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பிட்காயினை வைத்துதான் அமெரிக்காவின் கடனை அடைக்கப் போவதாக தெரிவித்துள்ளார். இந்தியாவில் மார்ச் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி கிரிப்டோ வர்த்தகம் சட்டப்பூர்வமாகிறது. இன்றளவில் கிரிப்டோ வருமானத்திற்கு இந்தியாவில் முப்பது சதவீத வரி அமலில் உள்ளது.